இன்று பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை மாதம் இருபத்தாறாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. சுக்கிரன். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கவுரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. எமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி அமாவாசை, பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று தை அமாவாசை. ராசி பலன். மேஷம் செலவு, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் சிக்கல், கடகம் தோல்வி, சிம்மம் சுகம், கன்னி இன்பம், துலாம் நலம், விருச்சிகம் பிரீதி யோகம், தனுசு வெற்றி, மகரம் தனம், கும்பம் ஆதரவு, மீனம் லாபம். மருத்துவக் குறிப்பு: அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தூய்மையே எல்லா நல்லெண்ணங்களுக்கும் அடிப்படை.